இதற்காக பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் இணைப்பில் இருக்கிறார், அவரோடு பேசலாம். வணக்கம் சார். கூட்டணியில எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, இந்த மது ஒழிப்பு மாநாட்டையும் தேர்தலையும் முடிச்சு போடக்கூடாது என்பதை உறுதிபட தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சரை சந்தித்த பிறகு திரு thirumavalavan.
வணக்கம்.
இது பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
முதலில் thirumavalavan அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாடு சம்பந்தமாக அழைப்பு விடுத்த போது பொது அழைப்பு அதிமுகவுக்கு என்று சொன்னாலும் முதலில் ஒரு சர்ச்சை அங்கிருந்து துவங்கியது. பிறகு கூட்டணி ஆட்சியை பற்றி திடீரென்று பதிவுகள் வெளிவரத் தொடங்கின. அது பழைய பதிவு என்று சொன்னாலும் இறுதியில் அட்மின் வெளியிட்டார் என்று சொல்லிவிட்டு இறுதியில் இவர்தான் திருத்தப்பட்ட கருத்தை வெளியிட்டார். கடைசியில் திருத்தப்பட்ட கருத்தை வெளியிட்டது இவர்தான் என்று அவரே சொன்னார். அது தங்களுடைய கொள்கை, அதிகாரத்தில் எளிய மக்களுக்கு பங்கு என்பது கொள்கை என்று சொன்னார். இப்போது அதிலே பம்முவதோடு மது விஷயத்திலும் பொது அழைப்பு அதிமுகவுக்கு என்றவர் முதலமைச்சரை அழைத்த பின் அவர்கள் வருவார்களா என்று அதிலும் மழுப்புகிறார். thirumavalavan முதலமைச்சர் சந்திப்புக்கு பிறகு கொஞ்சம் நழுவி இருக்கிறார், இறங்கி போயிருக்கிறார் என்பது வெளிச்சம் போட்டு தெரிய வந்திருக்கிறது. முதலில் அவர் அதிருப்தி அடைவதற்கு என்ன காரணம் என்பதுதான் முதலில் இருந்தே இதில் எழுந்த சந்தேகம். அது அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தம் கொடுக்கிற உத்தியா அல்லது வேறு காரணங்களா? thirumavalavan கட்சியைச் சேர்ந்த யாருக்காவது மிக முக்கியமானவர்களுக்கு ஏதாவது நடக்கவில்லையா, அல்லது ஆட்சியாளர்கள் மதிக்கவில்லை என்கிற அதிருப்தியா, அல்லது வேறு காரணங்களா, வெளியில் சொல்லப்பட முடியாத காரணங்களா என்ற யூகங்கள் பொதுவெளியில் பேசப்பட்டு விட்டன. ஆகவே thirumavalavan இப்போது நழுவுவது என்பது ஏதோ பேசி முடிக்கப்பட்டிருக்கிறது என்கிற எண்ணத்தை தான் ஏற்படுத்தும். அவருடைய குரலில் சுருதி பேதம் தெரிகிறது. இறங்கி போயிருக்கிறார் என்பது இப்போதைய பேட்டியின் மூலம் தெரிய வந்திருக்கிறது.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ரமேஷ். thirumavalavan முதலமைச்சரை சந்தித்த பிறகு அளித்த அந்த செய்தியாளர் சந்திப்பில் இந்த பேச்சுகள் சார்ந்த ஒரு முக்கியமான தெளிவுகளை கொடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதில் மிக குறிப்பாக மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்கிறது. திமுக சார்பில் பிரதிநிதிகள் இருவர் RS Bharathi மற்றும் TK Elangovan பங்கேற்கிறார்கள் என்ற அந்த செய்தி என்பது முக்கியமாக இருக்கிறது. கூட்டணியில் எந்த விதமான விரிசல் இல்லை என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்பதையும் முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து.